வணக்கம். பாகிஸ்தானுக்கு சீனா ராணுவ தள்ளுபடிகளை கொடுக்கறதால சீனாக்குள்ளேயே ஒரு அதிருப்தி கிளம்பியிருக்கு. அதே சமயம் இந்தியா தைவானுக்கு ஏதாச்சும் உதவலாமா, குறிப்பா வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறதாகவும்.
கரெக்ட். சீன மக்கள் அவங்க அரசாங்கம் எதுக்கு பாகிஸ்தானுக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்ணுது, குறிப்பா இந்த ஆயுத தள்ளுபடிகள் எல்லாம் எதுக்குன்னு இணையத்துல கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட பின்னணி, தாக்கங்கள் இதையெல்லாம் பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
முதல்ல இந்த சீன மக்களோட கோபத்துக்கு என்ன முக்கிய காரணம்? ஏதோ J-35 போர் விமானம் பத்தி சொன்னீங்களே.
ஆமா, அது சீனாவின் லேட்டஸ்ட் ஸ்டெல்த் ஃபைட்டர். அத பாகிஸ்தானுக்கு 50% தள்ளுபடியில விற்க போறதா ஒரு செய்தி. எங்க வரி பணத்திலையா அப்படின்னு சீன மக்கள் கேள்வி கேட்கறாங்க. பாகிஸ்தான் இதுக்கு முன்னாடி வாங்கின J-10 ரக விமானங்களுக்கான காசையே இன்னும் முழுசா கொடுக்கலையாம். அதுவும் பெரிய தள்ளுபடியில தான் வாங்கினாங்க. இப்ப வரைக்கும் பாக்கி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கு. பாகிஸ்தான் இந்த ஆயுதங்களை வச்சு என்ன பண்றாங்க? பெரும்பாலும் இந்தியாவுக்கு எதிராக தானே?
ஆமா, குறிப்பா இந்தியாவுக்கு எதிராக தான் பயன்படுத்துறாங்க. ஆனா ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்தணும்னு பாகிஸ்தான் சொன்னதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
அப்போ இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு மட்டும் தள்ளுபடி கொடுக்கறது சீனாவின் மற்ற ஆயுத வியாபாரத்தை பாதிக்காதா?
நிச்சயமா பாதிக்கும். இப்போ எகிப்து, பிரேசில், உஸ்பெகிஸ்தான் மாதிரி நாடுகள்லாம் பாகிஸ்தானுக்கு இவ்ளோ தள்ளுபடினா எங்களுக்கும் அதே மாதிரி வேணும்ல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு சிக்கல், சீனா வெளிப்படையா நாங்க இந்தியாவை டார்கெட் பண்ணதான் பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது மற்ற நாடுகள் எதுக்கு அந்த ஆயுதங்களை வாங்கணும்னு யோசிக்கிறாங்க. இதனாலதான் அந்த J-10 விமானத்தை பாகிஸ்தானை தவிர வேற எந்த நாட்டுக்கும் சீனாவால விற்க முடியலன்னு ஒரு பேச்சு இருக்கு.
இதுக்கு மேல சீனாவோட HQ-9 வான் பாதுகாப்பு சிஸ்டம் பத்தியும் ஒரு விஷயம் சொல்றாங்களே, அது பாகிஸ்தான்ல சரியா வேலை செய்யலன்னு.
குறிப்பா இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணையை தடுக்கிற அளவுக்கு அதுக்கு திறன் இல்லைன்னு சீனா ராணுவ ஆய்வாளர்களே ஒப்புக்கிட்டதா சொல்றாங்க. இப்ப சீனா அரசாங்கம் J-35 விமானத்தோட சேர்த்து இன்னும் மேம்படுத்தப்பட்ட HQ-9 அமைப்பையும் பாகிஸ்தானுக்கு கொடுக்க பிளான் பண்றாங்களாம்.
இது அந்த நாட்டு மக்களுக்கு இன்னும் கோபத்தை தானே கிளப்பும்.
ஆமா, ஏற்கனவே சரியா வேலை செய்யாத சிஸ்டத்துக்கு எதுக்கு மறுபடியும் எங்க காசுல அப்கிரேட்னு நினைக்கிறாங்க.
அப்போ இந்தியாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? தைவானுக்கு ஆயுதம் கொடுக்கற பேச்சு அடிபடுதே, குறிப்பா அந்த D4 anti drone system.
Taiwan அதுல ஆர்வம் காட்டுறதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அந்த சிஸ்டம் ஏற்கனவே அதோட திறனை நிரூபிச்சிருக்கு, அது உண்மைதான்.
ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இப்போதைக்கு இது வெறும் அறிக்கை அளவுல தான் இருக்கு. இந்தியா இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமா தைவானுக்கு எந்த ஆயுதமும் விற்கல. நாம இன்னும் ஒரே சீனா கொள்கையை ஃபாலோ பண்றோம். அதாவது தைவானை தனிநாடா அங்கீகரிக்கல. இது ஒரு பெரிய நடைமுறை சிக்கல்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிரான்சின் ரஃபேல் விமானத்தோட பேரை கெடுக்க சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து தப்பான தகவல்களை பரப்புனாங்கன்னு பிரெஞ்சு அதிகாரிகளே சொல்றாங்களாமே.
இது ஒரு தகவல் போர் மாதிரி.
இந்த சூழல்ல தைவான் மீடியாவோட பங்கு எப்படி இருக்கு?
தைவான் மீடியா வந்து சீனா ஆயுதங்களோட உண்மையான தரம் என்ன, அதுல இருக்கிற குறைகள், அதே சமயம் இந்திய ராணுவத்தோட வெற்றிகள், இதையெல்லாம் ரொம்ப தைரியமா உண்மையா வெளியிடுறதா.
அப்படியா? உதாரணத்துக்கு?
உதாரணமா இந்தியாவோட ஆகாஷ் ஏவுகணை சிஸ்டம், அதோட வெற்றிய இந்தியாவின் இரும்பு டோம் அப்படின்னு தைவான்ல விவாதிச்சிருக்காங்க. அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் சண்டைங்கிறது வெறும் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டை இல்ல, அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பயன்படுத்துற சீனா ஆயுதங்களுக்கும் இடையிலான மோதல் அப்படிங்கிறதையும் அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க.
தைவானோட இந்த நிலைப்பாடு கவனிக்க வேண்டியதான். ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி முறையான தூதரக உறவுகள் இல்லாதப்போ இந்தியா எப்படி இந்த ஆன்டி ட்ரோன் சிஸ்டத்தை விற்கும்? அது பெரிய கேள்விக்குறிதான்.
யோசிச்சு பாருங்க, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டையே கொடுக்க துணியும் போது நாம தைவானுக்கு ஒரு சின்ன ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இத்தனை தடைகளை யோசிக்க வேண்டியிருக்கு.
மத்த நாடுகளும் சைலண்டா இருக்காங்களா?
சில நாடுகள், உதாரணமா வங்கதேசம் மாதிரி, சீனாவை திருப்திப்படுத்த தைவானுக்கு எதிரா பேசுறதையும் பார்க்க முடியுது.
ஆக மொத்தத்துல பார்த்தா சீனாக்குள்ள எதிர்ப்பு இருந்தாலும் அவங்க பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்கறத நிறுத்த மாட்டாங்கன்னு தோணுது.
அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் நோக்கங்களுக்கு அது தேவைப்படுது.
மறுபக்கம் இந்தியாவுக்கு தைவானுக்கு உதவணும்னு நினைச்சாலும் கொள்கை ரீதியா தடைகள் இருக்கு.
சரிதான். அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி, இதை நீங்க யோசிக்கணும். சீனா தன்னோட மேற்கு பகுதியில, அதாவது பாகிஸ்தான் வழியா இவ்ளோ தீவிரமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியா தன்னோட கிழக்கு முனையில, அதாவது ஜப்பான், தைவான் மாதிரி நாடுகளோட தன்னோட ஈடுபாட்டை இன்னும் அதிகரிக்கணுமா? சீனாவின் நடவடிக்கைகளுக்கு பெருசா எந்த தடையும் இல்லாம போய்கிட்டு இருக்கும்போது இந்தியா தன்னோட தற்போதைய நிலைப்பாட்டை கொஞ்சம் மாத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.